சேலம் மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பகல் நேரத்தில் அதிகபட்ச வெப்பம் 100 டிகிரியை தாண்டி பதிவாகி வருகிறது. பகல் நேரத்தில் அனல் காற்று வீசும் நிலையில் இரவிலும் காற்றின் ஈரப்பதம் குறைந்து வெம்மையான சூழல் நிலவுகிறது. இதனால் மக்கள் வெயிலில் இருந்து தற்காத்துக் கொள்வதற்கு இளநீர், குளிர்பானங்கள் அருந்துவது, குளிர்ந்த நீரில் குளிப்பது, வீடுகள், அலுவலகங்களில் குளிர்சாதன அறையில் இருப்பது என பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சேலம் மாவட்டம் ஏற்காடு அடிவாரத்தில் அமைந்துள்ள குரும்பப்பட்டி வன உயிரியல் பூங்காவில் வன விலங்குகள், பறவைகள் வெயிலினால் பாதிக்கப்படாமல் இருக்க வனத்துறை சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக மயில்களுக்கு பனி போல நீர் தெளிப்பு, விலங்குகளுக்கு நீர்ச்சத்து மிக்க உணவு உள்ளிட்டவை வழங்கப்படுகிறது. மேலும் புள்ளிமான், கடமான் உள்ளிட்ட விலங்குகளுக்கு தர்பூசணி, வெள்ளரி உள்ளிட்ட நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள் உணவாக வழங்கப்படுகின்றன. வன உயிரியல் பூங்காவில் மயில் மற்றும் அரிய வகை வெள்ளை மயில் இருக்கும் நிலையில் வெயிலால் பாதிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் நீரை பனி போல தெளிக்கும் ஸ்ப்ரேயர் இயந்திரம் பொருத்தப்பட்டு வெயில் நேரத்தில் மயில்களுக்கு நீர் தெளிக்கப்பட்டு வருகிறது. இது பூங்காவுக்கு வரும் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்திழுப்பதாக அமைந்திருக்கிறது. கிராமத்து திருவிழாக்கள் தொடங்கி அயல்நாட்டு அதிபர் வருகை வரை அனைத்து இடங்களிலும் தங்களது திறமையை வெளிப்படுத்தும் நிகழ்த்து கலைஞர்கள் தமிழகம் முழுக்க பரவலாக உள்ளனர். அவர்களின் திறமையை உலகறிய செய்யும் வகையில் ஆவணப்படுத்தும் முயற்சியில் கலை பண்பாட்டுத்துறை தீவிரம் காட்டி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சேலம் மண்டல கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நையாண்டி மேளம், கரகாட்டம், புரவியாட்டம், காளையாட்டம், மயிலாட்டம், பறையாட்டம், பம்பை கைச்சிலம்பாட்டம், இறை நடனம், துடும்பாட்டம், கிராமிய பாட்டுகளை இசைக்கும் நாட்டுப்புற கலைக்குழுக்களின் திறமையை வீடியோ பதிவு மூலம் ஆவணப்படுத்தினர். இதேபோன்று தெருக்கூத்து, இசை நாடகம், கணியான் கூத்து, பொம்மலாட்டம், தோல்பாவை கூத்து, வில்லுப்பாட்டு, தேவராட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், மல்லர் கம்பம், கோலாட்டம், மரக்கால் ஆட்டம், பரதநாட்டியம் மற்றும் பழங்குடியினர் நடனம் ஆடும் குழுவினர் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். உலகின் அதிக எண்ணிக்கையிலான ஊழியர்களை தன்னகத்தே கொண்டுள்ள இந்திய ரயில்வே துறை நாள்தோறும் கோடிக்கணக்கான பொதுமக்களின் பயண தேவையை பூர்த்தி செய்கிறது. இந்திய ரயில்வே பணி அலுவலர்கள் தொடங்கி ரயில்வே ஊழியர்கள் வரை பலரும் இரவு பகல் பாராமல் கடுமையாக உழைப்பதால் தான் பொதுமக்களின் பயணம் இனிமையாக அமைகிறது. சிறப்புமிக்க பணியாற்றும் ஊழியர்களை பாராட்டி ரயில்வே துறை ஆண்டுதோறும் விருதுகளை வழங்கி வருகிறது. தேசிய அளவிலும் தெற்கு ரயில்வே அளவிலும் வழங்கப்படும் விருதுகள் ரயில்வே கோட்ட அளவிலும் வழங்கப்படுகின்றன. சேலம் ரயில்வே கோட்டத்திற்குட்பட்ட ரயில் நிலையங்கள் மற்றும் ரயில்வே தொடர்பான பணிகளில் சிறப்பாக திறமையை வெளிப்படுத்தியவர்களுக்கு ரயில் சேவா புரஸ்கார் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. வணிகப் பிரிவு, மின்னியல் மற்றும் பராமரிப்பு பிரிவுகளைச் சேர்ந்தவர்களுக்கான விருதுகளை சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பங்கஜ்குமார் சின்ஹா வழங்கினார். இதில் கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கோவை ஈரோடு வழித்தடத்தில் டிராலி இருந்ததை சரியான நேரத்தில் கண்டுபிடித்து ரயிலை நிறுத்தி நூற்றுக்கணக்கான பயணிகளின் உயிரை காப்பாற்றிய ரயில் ஓட்டுநர் சசிகாந்த் சின்ஹா மற்றும் மேட்டூர் சேலம் ரயில் வழித்தடத்தில் இருந்த விரிசலை கண்டறிந்து விபத்து நேராமல் தடுத்த தண்டவாள பராமரிப்பாளர் நித்யா ஆகியோர் உள்பட 26 பேருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன.
மலைகள் சூழ்ந்த மாநகரமான சேலம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நகரமாகும். காவிரி டெல்டா பாசனத்தின் வளம் குன்றாமல் பாதுகாக்கும் மேட்டூர் அணை, வேறெங்கும் இல்லாத சிறப்பாக நகரப்பகுதியிலிருந்து 45 நிமிடத்தில் செல்லக்கூடிய தொலைவில் உள்ள சுற்றுலா தலமான ஏற்காடு, பெயரை கேட்டவுடனே தித்திப்பை வழங்கும் சேலம் மாம்பழம், புவி அமைப்பியல் ஆய்வாளர்களின் சொர்க்கமாக திகழும் கனிம வளம் என எண்ணற்ற சிறப்புகளை கொண்ட சேலம் மாவட்டத்திலிருந்து இன்றைக்கு ஈரோடு, தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, கரூர், திருப்பத்தூர் என பல்வேறு மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்திய சுதந்திர போரில் முக்கிய பங்காற்றிய இடமாகவும் சேலம் திகழ்கிறது. 11 சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கிய தமிழகத்தின் மிகப்பெரிய மாவட்டங்களில் ஒன்றான சேலம் விவசாயம், ஜவுளி உற்பத்தி, வெள்ளி கொலுசு தயாரிப்பு, ஜவ்வரிசி தயாரிப்பு என உழைப்பாளிகளின் உண்மையான உழைப்பால் நாளுக்கு நாள் வேகமாக வளர்ந்து வருகிறது. 2 நூற்றாண்டுகளை கடந்துவிட்ட சேலம் மாவட்டத்தில் வசித்து வரும் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்புகளாக மெட்ரோ ரயில் சேவை, போக்குவரத்து நெருக்கடிக்கு தீர்வு காணும் வகையில் ரிங் ரோடு மற்றும் உள்கட்டமைப்பு வசதி, டெல்டா மாவட்டங்களுக்கு கருணை காட்டும் காவிரி அன்னையின் பார்வை மாவட்டத்தின் அத்தனை இடங்களுக்கும் தங்கு தடையின்றி பரவ வேண்டும், வளர்ச்சியை உள்ளடக்கிய புதிய தொழில் கட்டமைப்புகள் உருவாக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது.